Hi friends, meal மேக்கரை வச்சு எது செஞ்சாலுமே சூப்பராக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட முடியாத டைமில் மீல் மேக்கர் ரெசிபி செஞ்சு சாப்பிட்டோம்னாலே நம்மளுக்கு நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபையிங் கிடைக்கும். அந்த மாதிரி மீல் மேக்கரில் செய்யக்கூடிய ரெசிபிஸ் தாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு மீல் மேக்கர் ஃப்ரைட் ரைஸை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாங்க. மீல் மேக்கர் ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்காக நான் 2 டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை இந்த பவுலில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ அரிசி சேர்த்துட்டு அரிசியை ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாங்க. அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். தண்ணி சேர்த்து ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் போல அரிசியை ஊற வச்சுக்கலாங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கு மீல் மேக்கரை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்காக இந்த பாத்திரத்தில் சுடுதண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதில் 2 கப் போல் மீல் மேக்கரை வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. சுடுதண்ணியில் மீல் மேக்கரை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டு அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துலேயே மீல் மேக்கரெல்லாம் நல்லா ஊறி பெருசாகி வந்துடும். இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிருந்தேன். மீல் மேக்கரெல்லாம் நல்லா வந்து ஊறி வந்திருக்கு. நல்லா சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா ஸ்குவீஸ் பண்ணிட்டு வெளியே எடுத்துடலாம். இப்போ எல்லா மீல் மேக்கரையும் நல்லா ஃபுல்லாக வந்து புழிஞ்சு எடுத்துட்டேங்க, சுத்தமாக தண்ணி இல்லாத மாதிரி. இதுலேயே ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். இதோடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசால் பொடி சேர்த்துக்கிறேங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நம்ம வந்து நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். சும்மா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை நல்லா தெளித்து விட்டு பரட்டி எடுத்துக்கலாம். நான் இதில் சில்லிக்காக கலர் பவுடர் எதுவுமே சேர்க்கல. எனக்கு காஷ்மீரி சில்லி பவுடர்லேயே நல்ல கலர் இருக்குங்கிறனால நான் சேர்க்கலை. சப்போஸ் உங்களுக்கு கலர் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு கலர் பொடி வந்து சேர்த்துக்கலாம். ரெட் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான், நல்லா பரட்டி வச்சுட்டேன். இதை அப்படியே மூடி வச்சுருவோம். இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு கேரட்டு, 4-5 பீன்ஸு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக முட்டைக்கோசை வந்து நறுக்கி வச்சுருக்கேங்க. இதெல்லாம் சன்னமாக நறுக்கி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அரிசியை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக அடுப்பில் ஒரு 2.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி பாத்திரத்தில் சூடு பண்ணியிருக்கேங்க. இதுலேயே 1 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். நம்ம ரைஸை ஊற வச்சுட்டு தான் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். அதனால ரொம்ப ஃபோர்ஸாக கலந்திங்கன்னா டக்குன்னு அரிசி உடைய ஆரம்பிச்சிரும். அதனால மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு அரிசியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
நம்மளுக்கு ஃப்ரைட் ரைஸ்க்கு 90% அளவுக்கு தான் ரைஸ் வெந்திருக்கணும். ரொம்ப ஃபுல்லாக வந்து வேக வச்சிட்டிங்கன்னா நம்ம கலந்து எடுக்கும்போது அரிசி உடைய ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் அடுப்பில் வச்சுருந்தேன். ஒரு அரிசி எடுத்து இந்த மாதிரி உடச்சி பார்க்கும்போது ஈஸியாகவே ரெண்டாக உடையணும். இப்போ நம்மளோட ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நான் இந்த மாதிரி ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணி வெளியே எடுத்துக்கிறேன். நீங்கள் அப்படியே தண்ணியை வந்து கஞ்சி வடிக்கிற மாதிரி வடித்து கூட எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணி வடிச்சுட்டு எடுத்துட்டு அதை இந்த பாத்திரத்தில் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நான் வெந்த எல்லா அரிசியுமே தனியாக எடுத்துட்டேன். இப்போ சாதம் வந்து நம்மளுக்கு சூடு இறங்காமல் இருக்கிறக்காக ஒரு மூடி போட்டு வச்சுருவோம். அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மீல் மேக்கரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. பேனில் மீல் மேக்கரை ஃப்ரை பண்ணுற அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். நல்லா ஆயில் ஃபுல்லாக சூடானதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற மீல் மேக்கரை தனித்தனியாக இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நல்லா ஃபுல்லாக டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா சோயா சில்லி சூப்பராக இருக்குங்க. இதை அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ஃபுல்லாக வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ மீல் மேக்கர் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதம், சாம்பார் சாதத்தோடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணிக்கலாங்க. நான் ஒரு நல்ல அகலமான குழியான ஒரு அயன் கடாய் வந்து எடுத்திருக்கேன். ஃப்ரைட் ரைஸ் பொறுத்த வரைக்கும் அயன் கடாயில் செஞ்சீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தால் அயன் கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நார்மலான பேனே யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்கின பூண்டு வந்து சேர்த்துக்கலாங்க. இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காயெல்லாம் சேர்த்துக்குவோம். கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகா, ஆனியன் மட்டும் நான் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். காயெல்லாம் 50% வதங்கினதுக்கப்புறம் நம்ம கேபேஜை கடைசியாக சேர்த்துக்குவோம். கேபேஜ் வந்து ரொம்பவும் வதங்கிடக்கூடாது. இப்போ காயெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி வேக வைக்கும் போதும் உப்பு வந்து சேர்த்துருக்கோம். காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு இப்போ ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இப்போ காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50% அளவுக்கு வெந்துருச்சு. இதோடவே நம்ம நறுக்கி வச்சிருக்கிற கேபேஜை சேர்த்து ஒரு நிமிஷம் போல் மட்டும் கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற அரிசி வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம பாஸ்மதி அரிசியையும் சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பராக எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ்க்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் கரம் மசால் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சோயா சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் வினிகர் சேர்த்துக்கலாம். வினிகர் இல்லைன்னா நீங்கள் லெமன் ஜூஸ் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. இதோடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். மீல் மேக்கரையும் சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த ப்ராசஸ் வந்து பண்ணுங்க. அப்போ தான் வந்து அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃபுல்லாக வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மீல் மேக்கரையும் சேர்த்து நல்லா ஃபுல்லாக கலந்துட்டேன். அவ்வளோதான், நம்மளோட ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக அரைக்கை அளவுக்கு மல்லித்தலையையும் தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃபுல்லாக கலந்துட்டேன்.
அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான street style meal maker fried rice ready ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மீல் மேக்கர் கிரீன் சில்லியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாத்திரத்தில் தண்ணி சூடுபடுத்தியிருக்கேன். இதில் 150 கிராம் அளவுக்கு மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாக இருக்குது. மீல் மேக்கரை சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். மீல் மேக்கரெல்லாம் நல்லா ஊறி வரட்டும். மிக்சி ஜாரில் 1 இன்ச் இஞ்சி, 7-8 பூண்டு சேர்த்துக்கலாங்க. 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கை அளவு புதினா, அரை கை அளவு மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாங்க. நமக்கு இந்த க்ரீன் சில்லிக்கு இந்த க்ரீன் பேஸ்ட்டு தான் ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். ஒரு வாட்டி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இதோடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த மாதிரி தயிர் சேர்த்து நல்லா அரைச்சிட்டேன். இப்போ நம்மளோட க்ரீன் பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம மீல் மேக்கரும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. சுத்தமாக தண்ணி இல்லாமல் மீல் மேக்கர் எல்லாத்தையும் ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற மசாலாலாம் கரெக்டாக ஒட்டி பிடிக்கும். இப்போ எல்லா மீல் மேக்கரையும் நல்லா சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுட்டேன். இதோடவே நம்ம க்ரீன் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். மீல் மேக்கருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம், அதனால காரம் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இது பைண்டிங்காக தான். அரை லெமனை பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களும் மீல் மேக்கரோட நல்லா கோட்டாகிற மாதிரி கை வச்சு நல்லா அழுத்தி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கை வச்சு அழுத்தி கலந்து கொடுத்துட்டேன். இந்த மாதிரி மேரினேட் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுருவோம். 10 நிமிஷம் கழிச்சு நம்ம க்ரீன் சில்லியை பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக பேனில் ஆயில் சூடுபடுத்திக்கிறேன். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஆயில் சூடுபடுத்திக்கலாம். ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்குது. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற meal maker green chilli add பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு உடனே மிக்ஸ் பண்ணாமல் ஒரு 2 நிமிஷம் கழித்து மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். மீல் மேக்கருக்கு மேலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சே மீல் மேக்கரை பொரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம மீல் மேக்கர் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. மெதுவாக வெளியே எடுத்துடலாம்.
இது மாதிரி நான் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான மீல் மேக்கர் கிரீன் சில்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சிம்பிளாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ்ன்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
மீல் மேக்கர் வெஜிடபிள் புலாவை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 2 கப் அளவுக்கு மீல் மேக்கரை இந்த பவுலில் சேர்த்துக்கலாங்க. சுடுதண்ணி சேர்த்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் மீல் மேக்கரை ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறி பெருசாகி வரட்டும். இதை அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். மீல் மேக்கர் ஊறி வரக்குள்ள அரிசி ஊற வச்சிடலாம். நான் இன்னைக்கு 2 கிளாஸ் அளவுக்கு ஜீரக சம்பா ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். ஜீரக சம்பா ரைஸ்க்கு பதிலாக நீங்கள் பாஸ்மதி அரிசிலையும் செய்யலாம், இல்லைன்னா நார்மலான சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். 2 கிளாஸ் அளவுக்கு அரிசியை பவுலில் சேர்த்துட்டேன். அரிசியை ஒரு 2லேருந்து 3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாங்க. அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டேன். தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் அரிசி ஊறி வரட்டும். மிக்சி ஜாரில் 2 இன்ச் அளவு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் பூண்டு சேர்த்துக்கலாங்க. 6-7 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த புலாவில் நம்ம காரத்துக்காக பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதனால மிளகாய் வந்து உங்கள் தேவைக்கான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நம்ம ஊற வச்சிருந்த மீல் மேக்கரும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு பச்சை தண்ணி சேர்த்து நம்ம வந்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி நல்லா வடித்து எடுத்துட்டு வந்துட்டேன். பச்சை தண்ணி சேர்த்து நல்லா ஒரு டைம் கலந்துட்டு நல்லா ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துருங்க. எல்லா மீல் மேக்கரையும் இது போல் நல்லா ஃபுல்லாக ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம இன்னைக்கு மீல் மேக்கர் புலாவை குக்கரில் தான் ரெடி பண்ணிக்க போகிறோம். ஒன் பாட் ரெசிபியாக ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதோடவே ஒரு துண்டு பட்டை, 5 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய், ஒரு மராட்டி மொக்கு சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்குவோம். 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். நம்ம நார்மலாக பிரியாணிக்கெல்லாம் ரொம்ப டார்க் கலர் வர மாதிரி வெங்காயத்தை வதக்கி எடுப்போம். அந்த அளவுக்கு வதக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம புலாவ் வந்து ஒயிட் கலர்ல தான் செய்ய போகிறோம். அதனால வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மாதிரி வதக்கி எடுத்தாலே போதும். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு.
இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி அதிகமாக சேர்க்க வேண்டாம், கலர் மாறிடும். தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கு, 3-4 பீன்ஸ் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளி ரொம்ப வதக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்த்த வேண்டாம். தக்காளியை சேர்த்து ஒரு நிமிஷத்துல மட்டும் நீங்க சேர்த்துக்கலாம். இப்போ காயெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காய்கறி வந்து நீங்க சேர்த்துக்கலாம். இல்லை காயை ஸ்கிப் பண்ணிட்டு வெறும் மீல் மேக்கர் மட்டும் சேர்த்து கூட நீங்க செஞ்சுக்கலாம். இப்போ காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே நம்ம ஸ்குவீஸ் பண்ணி வச்சிருக்கிற மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். மீல் மேக்கரை சேர்த்து இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம இதில் மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால பச்சை மிளகா உங்கள் தேவைக்கான அளவுக்கு சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி காயெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். மீல் மேக்கரும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் இதோடவே நம்ம ரைஸுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கிறனால ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ஜீரக சம்பா ரைஸுக்கும் பாஸ்மதி அரிசிக்கும் சேம் மெஷர்மெண்ட்ஸ் தான். 3 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. நம்ம 2 கிளாஸ் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு லைட்டாக தூக்கலாக தான் இருக்கணும். எனக்கு லைட்டாக உப்பு கம்மியாக இருக்கிறனால ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இதோடவே அரைக்கை அளவுக்கு புதினா தழை, அரைக்கை அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரிசி வந்து சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஹை ஃப்ளேம்லயே ஒரு 5 நிமிஷம் போல வச்சிருந்தேன். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா கலந்து விட்டுட்டு அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை தண்ணி இல்லாம நல்லா சுத்தமா வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே மூடி போட்டு வச்சிடலாங்க. தண்ணியும் அரிசியும் ஈக்குவலா வந்ததுக்கு அப்புறம் குக்கர் மூடி போட்டு நம்ம விசில் விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, ஒரு 5 நிமிஷம் போல அப்படியே அடுப்புல வச்சிருந்தேன். தண்ணியும் அரிசியும் அப்படியே ஈக்குவலா வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு இறக்கிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ ஒரு விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. நல்லா வீடே மணக்கிற மாதிரி சூப்பரான மீல் மேக்கர் வெஜிடபிள் புலாவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. அரிசி கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கிறேன். சுத்தமாக அரிசி வந்து ஒட்டவே இல்லை. நம்மளுக்கு ரைஸ் வந்து குழையவும் இல்லை பாருங்க. கரெக்டான அளவில் இருக்கு. நல்லா டேஸ்டியாக கம கமன்னு வீடே மணக்கிற மாதிரி சூப்பர் டேஸ்டியான மீல் மேக்கர் வெஜிடபிள் புலாவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு ஒன் பாட் ரெசிபியாக செஞ்சு கொடுக்க ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப என்ஜாய் பண்ணியும் சாப்பிடுவாங்க. இதே போல் இதே மெத்தடில் நம்மளோட மீல் மேக்கர் வெஜிடபிள் புலாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.